அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. நாளைக்கு ரஷ்ய அதிபர் putin இந்தியா வரப்போகிறார். ஏராளமான இருதரப்பு ஒப்பந்தங்கள் சைன் பண்ண போறாங்க. முக்கியமா பாதுகாப்பு துறையில, அதுக்கப்புறமா இருதரப்பு வர்த்தகம், அதற்கு பிறகு சிவில் நியூக்ளியர் செக்டார். ரஷ்யாவில் வந்து அந்த ரோசாட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க, அங்கே வந்து அப்ரூவல் கொடுத்துட்டாங்க. இந்தியாவில் இருக்க அந்த நியூக்ளியர் பவர் கார்பரேஷன் அவங்களோட வந்து ஒப்பந்தம் போடுவதற்கு. பாதுகாப்புத்துறை அப்படின்னும் போது முதல்ல அந்த S-400 extra batteries நம்ம கேட்டிருக்கோம். அதுக்கப்புறமா அந்த S-400 இங்கே ஜாயிண்ட் ப்ரொடக்ஷன், அது ஒரு பாசிபிலிட்டி இருக்குது. கூடவே சுகோய் 57 இந்த ஏர்கிராஃப்டை வந்து நமக்கு விற்கிறதுக்கு ஆஃபர் பண்ணியிருக்காங்க ரஷ்யா. அருமையான டெக்னாலஜிக்கல் மார்வல் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இது வந்து 5th generation stealth fighter. இதனுடைய அட்வான்டேஜ் என்னன்னா, இது வந்து அந்த அமெரிக்கா கம்பேரபிளாக வச்சிருக்க F-35 அதை விட வந்து இது காசு கம்மி. ப்ளஸ் நீங்கள் F-35 வாங்கினீங்க அப்படின்னா தினிக்கும் வந்து அமெரிக்காவை நம்பிட்டு இருக்கணும். அவங்க அந்த கோட் ஷேரிங்கில் நம்ம போகல அப்படின்னு சொன்னால் அதை யூஸ் பண்ண முடியாது. ஆனால் இங்கே ரஷ்யா என்ன பண்ணுறாங்க, சுகோய் 57 நமக்கு ஆஃபர் பண்ணுறதும் இல்லாமல் கம்ப்ளீட் டிரான்ஸ்ஃபர் ஆஃப் டெக்னாலஜி, நீங்களே இங்கே உங்கள் நாட்டில் இதை தயாரிச்சுக்கங்க அப்படின்றாங்க. கூடவே இது நமக்கு வந்து நம்ம இந்த இண்டிஜினியஸ் கம்பாட் ஏர்கிராஃப்ட் அந்த ஜெட் என்ஜின் ப்ரொடக்ஷனுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை தவிர இந்த இருதரப்பு வர்த்தகம் அப்படின்னும் போது நம்ம ரஷ்யா கிட்டே நிறைய ஆயில் வாங்கிட்டு இருக்கோம். ஆனால் நம்ம கிட்டேருந்து அவங்க வாங்குறது கம்மியாக இருக்குது. ஸோ அதை இன்க்ரீஸ் பண்ணணும். என்னென்ன செக்டார்லலாம் வந்து நம்ம எக்ஸ்போர்ட்டை இன்க்ரீஸ் பண்ண முடியும், ரஷ்யாவுக்கு தேவையானது எதெல்லாம் வந்து நம்மளால் வந்து விற்க முடியும் அப்படின்றதையும் பார்க்கறதுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. அடுத்தது சிவில் நியூக்ளியர் செக்டார். இந்த சிவில் நியூக்ளியர் அக்ரிமெண்ட் அப்படின்னும் போது மன்மோகன் சிங் அவர்கள் பதவிக்கு இருந்தபோது நடந்து உங்களுக்கு ஞாபகம் இருக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளோட இந்த சிவில் நியூக்ளியர் அக்ரிமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு நியூக்ளியர் சப்ளையர் குரூப் இந்த ஒப்பந்தம் கையெழுத்து போட்டே தீருவேன் அப்படின்னு மன்மோகன் சிங் ஒத்த காலில் நின்றாரு. கம்யூனிஸ்டுகள் வந்து ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. காங்கிரஸ் தலைமை கூட ஒரு கட்டத்தில் என்னங்க அவங்கெல்லாம் வானான்றாங்க, இதை விட்டு இல்லாமல் அப்படின்னும் போது அந்த ஒரே ஒரு விஷயத்துல தான் பிரைம் மினிஸ்டரா நோ, இது கையெழுத்து போட்டு தான் தீரணும், இல்லாட்டா நான் பதவி விட்டு போயிடுறேன் அப்படின்னு நின்றார் மன்மோகன் சிங். சைன் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அமெரிக்க நிறுவனங்கள், ஐரோப்பிய நிறுவனங்கள் அவங்கெல்லாம் இங்கே வந்து கடை விரிக்கலான்னு பார்த்தாங்க, வேலைக்காவல. இன்னைக்கு ரஷ்யாவிலிருந்து தான் வந்து அந்த மாடுலர் ரியாக்டர்ஸ்க்கு ஒரு பெரிய ஒத்துழைப்பு வரப்போகின்றது. இந்த மாடுலர் ரியாக்டர்ஸ் அப்படின்னா என்னன்னா, மாடுலர் கிச்சன் கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? கிச்சனை அப்படியே விட்டுட்டு போயிடுவாங்க அந்த வீடு கட்டும்போது. அதுக்கப்புறம் அதில் அந்த மேடையிலேருந்து ஷெல்ஃப்லேருந்து எல்லாமே வந்து ரெடிமேடாக கொண்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டு போகிறாங்க இல்லையா? இதுதானே மாடுலர் கிச்சன். இதே மாதிரி தான் மாடுலர் நியூக்ளியர் ரியாக்டர் அப்படின்றதும் வெரி சிம்பிள். இப்போது நம்ம கல்பாக்கம் இல்லை கூடங்குளம் இந்த மாதிரி வந்து ஒரு அணு உலை கட்டணும் அப்படின்னு சொன்னால் முதல்ல அந்த இடத்துலேருந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஆரம்பிக்கணும், டைம் ஆகும்.
ஆனால் இந்த மாடுலர் நியூக்ளியர் ரியாக்டர் அப்படின்றது ரெடிமேடாக ஃபேக்ட்ரியில் அந்த ரியாக்டர்ஸை ப்ரொடியூஸ் பண்ணிடுவாங்க. எங்கே வேணுமோ அங்கே கொண்டு போயிட்டு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் டைம் அப்படின்றது வந்து greatly reduced. So remote areas, inaccessible areas, அங்கெல்லாம் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் மெட்டீரியல்லாம் கொண்டு போயிட்டு வருஷ கணக்கில் கட்டுறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னும் போது இந்த மாதிரி இதை கொண்டு போயிட்டீங்கன்னா டக்குன்னு நம்மளால் ரிலேட்டிவ்லி ஒரு ஷார்ட்டர் பீரியடில் இதெல்லாம் எஸ்டாப்ளிஷ் பண்ண முடியும். ரெண்டாவது, இது காஸ்ட்டும் கம்மி. இது வந்து சிவில் யூசஸ், இதுக்கு மிலிட்ரி யூசஸும் நிறைய இருக்குது நண்பர்களே. ஆக்சுவலாக ரஷ்யா மட்டும் இல்லை, அமெரிக்காலையும் வந்து இதே மாதிரி ப்ராஜெக்ட் பீலேன்னு நினைக்கிறேன் ஒரு முயற்சி செஞ்சுட்ருக்காங்க. இது சிவில் செக்டாரில் வந்து 300 மெகாவாட், இதை வந்து மாடுலர் ரியாக்டர்னு சொல்கிறாங்க. மிலிட்ரியில் வந்து 1லேருந்து 10 மெகாவாட். எதுக்கு சார் மிலிட்ரி யூனிட்டு இல்லை கண்டோன்மெண்ட்டு அதுக்கு பவர் கொடுக்கறதுக்கா அப்படின்னா அது அப்படி இல்லைங்க. நம்ம ஏற்கனவே பார்த்தோம், அந்த லேசர் வெப்பன்ஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து குண்டெல்லாம் கிடையாது, எலக்ட்ரிசிட்டி. அதை வச்சு அது பாட்டுக்கு பீம் அமுச்சிட்டே இருக்கும், சுட்டுட்டே இருக்கும். இதெல்லாம் ரிமோட் ஏரியாவில், ஒரு டெசர்ட் ஏரியாவில், இல்லை பார்டர் ஏரியாவில், இல்லை யாருமே இல்லாத ஏரியாவில் நீங்கள் இதெல்லாம் பண்ணணும்னா பவர் சப்ளைக்கு எங்கே போவீங்க? அதுதானே அதுக்கு ஒரே ஒரு சோர்ஸு, குண்டு எல்லாமே. அப்போது இந்த மாதிரி நம்ம வந்து இதை மைக்ரோ மாடுலர்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மைக்ரோ ரியாக்டர்ஸ் இதை வந்து ஒரு ஜெனரேட்டர் மாதிரி எங்கே ஒன்றா எடுத்துகிட்டு போயிட்டு பவர் சோர்ஸாக யூஸ் பண்ணலாமா அப்படின்னு ஆராய்ச்சி நடந்துட்டு இருக்கு. ஸோ இந்த மாடுலர் நியூக்ளியர் ரியாக்டர்ஸ் இதெல்லாம் நம்ம எஸ்டாப்ளிஷ் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் இதை பேஸ் பண்ணி மிலிட்ரி யூஸ்க்கும் நம்ம இதை அடாப்ட் பண்ணிக்கலாம். அதனால் இது வந்து டியூவல் டெக்னாலஜி அப்படின்னு கூட சொல்லலாம். இன்னைக்கு வந்து நியூக்ளியர் சயின்ஸ் அப்படின்னு சொன்னால் அதில் ரஷ்யா தான் உச்சத்தில் இருக்குது. உடனே செர்னோபில்னு எல்லாருக்கும் ஞாபகம் வரலாம், கரெக்ட். ஆனால் அதையெல்லாம் கடந்து வந்து விட்டோம். ஏன் அமெரிக்காவில் மட்டும் நடக்கலையா? 3 மைல் ஐலாண்டு இதெல்லாம் அமெரிக்காவில் நிறைய நடந்திருக்கு. என்ன ஒன்றே ஒன்று அவங்களுடைய PR இதெல்லாம் அப்படியே மறைச்சிரும். ரஷ்யாவுக்கு அந்த மாதிரி சாமர்த்தியம் கிடையாது. அதனால அவங்க மேலே மட்டும் ஏராளமான பழி விழுந்துட்டே இருக்கும். ஸோ putin அவர்களது வருகை அப்படின்றது வந்து இந்தியா ரஷ்ய ஃப்ரெண்ட்ஷிப் அண்ட் கோஆப்ரேஷன் இதில் வந்து இன்னொரு உச்சத்தை எட்டுகின்ற ஒரு முயற்சி தான். ஆஸ் யூஷுவல் அமெரிக்கா ஐரோப்பிய நாடுகளுக்கு எரிச்சல் இருக்க தான் செய்யும். ஆனால் இங்கே கூட சில பேருக்கு எரிச்சலாக இருக்கும் நம்ம நாட்டிலேயே. விடுங்க, அவங்களுக்கு வந்து நம்ம நாட்டு நலன் என்றைக்குமே கவலை கிடையாது, அவங்களுடைய பே மாஸ்டர்ஸ் மட்டும்தான். அதனால அவங்களெல்லாம் ஒதுக்கி தள்ளிட்டு போயிடுவோம். ஆனால் இதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்தை பார்க்கணும். இன்றைக்கு, அதாவது டிசம்பர் 3ஆம் தேதி அன்னைக்கு பிரசல்ஸில் NATO ஃபாரின் மினிஸ்டர்ஸ் மீட்டிங் நடக்குதுங்க. 32 நாடுகள் நேட்டோவில் இருக்காங்க. ஜப்பான் வந்து நேட்டோவில் கிடையாது. ஆனாலும் வந்து NATO நாடுகளை விட ரொம்பவே விசுவாசமாக இருக்கின்ற ஒரு நாடு ஜப்பான். என்ன ஒன்றுன்னா 31 நாடுகள்லேருந்தும் ஃபாரின் மினிஸ்டர்ஸ் கலந்துக்கிறாங்க. ஆனால் அமெரிக்காலேருந்து கலந்துக்கலை. அமெரிக்காவில் ஃபாரின் மினிஸ்டர்னு சொல்ல மாட்டாங்க, செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட் அப்படின்னு சொல்லுவாங்க, marco rubio.
அவருக்கு பதிலாக ஒரு டெப்டி செக்ரட்டரி தான் போறாராம். இது ரொம்ப ரொம்ப அன்யூஷுவல் அப்படின்றாங்க. இது நேட்டோவுக்குள்ளேயே வந்து அந்த கருத்து வேறுபாடு இருக்கின்றது அப்படின்னு. இதில் யூரோப்பியன் யூனியன் சைட்லேருந்து ரெப்ரசன்டேட்டிவ் கலந்துக்கிறாங்க, உக்ரைன்லேருந்து ரெப்ரசன்டேட்டிவ் கலந்துக்கிறாங்க. என்ன அஃபிஷியலாக இல்லாமல் அப்படி ஓரமாக உட்காந்துட்டு இருப்பாங்க. ஆனால் அமெரிக்காலேருந்து நம்ம ஃபாரின் மினிஸ்டர்னு சொல்கிறவர் கலந்துக்காமல் தவிர்ப்பது அப்படின்றது வந்து நிறைய கேள்விகளை எழுப்பியுள்ளது. சரி, அவங்க ஊரில் மட்டும் யாருக்காவது வளகாப்பு வச்சிருக்க மாட்டாங்களா, அதனால அவர் அவசரமாக போனோம் அப்படின்ட்டு கலந்துக்காமல் இருப்பார். இதெல்லாம் நம்ம கேள்வி கேட்க முடியுமா? இதில் செக்ரட்டரி ஜெனரல் மார்க் ரெட் அவர் தலைமையில் தான் இந்த ஃபாரின் மினிஸ்டர்ஸ் கூட்டம் நடக்கின்றது. இதற்கிடையில் பார்த்தீங்கன்னா நேட்டோவில் அட்மிரலாக இருக்கார் ஒருத்தர், கெசுப்பி டிராகோன் அப்படின்னு. அவர் சும்மா இல்லாமல் வாயை விட்டுருக்காரு. நாங்கள் வந்து ரஷ்யா மீது ப்ரீஎம்டிவ் ஸ்ட்ரைக்ஸ், எங்கெங்கெல்லாம் ட்ரோன் கொண்டு போய் அடிக்க முடியுமோ அதெல்லாம் அடிக்கிறதுக்கு தயாராக இருக்கோம் அப்படின்னு. எதுக்கு தேவையில்லாமல் இந்த மாதிரி வார்த்தையை விட்டுனுக்கிறாரு? marco rubio கிளீனாக சொல்லியிருக்காரு இன்னைக்கு. இதை பாருங்க, உக்ரைனுக்கு வந்து கடைசி வரைக்கும் வந்து சப்ளை பண்ணிக்கினே இருக்கிறது அப்படின்றதெல்லாம் அன்ரியலிஸ்டிக். ஏதாவது ஒரு கட்டத்தில் இந்த சண்டையை நிறுத்தி ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லினுக்கிறாரு. ஆனால் NATO அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா நிறைய நாடுகள் இருக்கு. டர்க்கி கூட ஒரு NATO மெம்பர் தான். ஆனால் அமெரிக்காவை நீங்கள் நேட்டோலேருந்து எடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறம் இங்கே என்ன இருக்கும்னு நினச்சிட்டு இருக்கீங்க? இது வந்து விஜய் இல்லாமல் ஒரு தவெக, அது அண்ணாமலை இல்லாமல் தமிழக பாஜகன்னு சொன்னால் வார் ரூமா அப்படின்னு கேட்பாங்க. அதனால தான் நான் அதை சொல்லலை. இந்த நேட்டோவுடைய எக்ஸ்பெண்டிச்சரில் கிட்டத்தட்ட 70% வந்து அமெரிக்கா தான் செலவு பண்ணுறாங்க. சொல்லப்போனால் இத்தனை நாள் வந்து அமெரிக்காவும் ஐரோப்பிய நாடுகளும் ஈக்குவல் பார்ட்னர்ஸ் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. அப்படி ஒரு மாய தோற்றம் இருந்தது. ஆனால் இன்னைக்கு அமெரிக்கா அதை சரியா புரிஞ்சிட்டு இருக்காங்க. ஈக்குவல் பார்ட்னர் ஈக்குவல் பார்ட்னர்னு சொல்லி நம்ம தலையில மிளகா அரைச்சி எல்லா செலவையும் நம்ம தலையில கட்டி போட்டு அவங்க என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. நாம கடன் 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 அதுல முழுகின்னு இருக்கோம். இதை அலோவ் பண்ணக்கூடாது அப்படின்னு ட்ரம்ப் வந்து ஒரு முடிவெடுத்திருக்கின்றார். இப்போ அந்த உக்ரைன் வார் இதை நிறுத்தணும் அப்படின்னு இதுல steve witkoff அவரும் நம்ம அண்ணன் ட்ரம்ப்புடைய மருமகன் jared kushner ரெண்டு பேரும் ரஷ்யாவுக்கு போயிருக்காங்க. புட்டினுடன் பேச்சுவார்த்தைகள்லாம் நடத்தியிருக்காரு. ரஷ்யாவில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 மணி நேரம் பேச்சுவார்த்தைகள் நடத்தியிருக்கின்றார்கள். ரொம்ப ப்ரொடக்டிவாக இருந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரஷ்யா தரப்புலேருந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஆமாம் இங்கே பேசி முடிச்சுட்டு நேராக அவங்க வந்து யூஎஸ் தான் போவாங்க. மறுபடியும் உக்ரைனில் போயிட்டு இந்த மாதிரி சொன்னாங்க, நீங்கள் என்ன சொல்கிறீங்க, இதெல்லாம் வந்து கேள்வியே கிடையாது அப்படின்ட்டாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் அமெரிக்கா ரஷ்யா ரெண்டு பேரும் பேசி இந்த சண்டையை நிறுத்த போகிறோம். அதில் உக்ரைனோ யூரோப்பியன் யூனியனோ சம்பந்தமே கிடையாது. சண்டை போட்டுட்டு இருக்க ஒரு நாடு உக்ரைன். அவங்க வந்து ஏங்க என்ன கூப்பிடல அப்படின்னு சொன்னா கூட ஏதோ ஒரு அர்த்தம் இருக்கு. ஏங்க எங்க ரெண்டு பேருக்கு சண்டை, மத்தியஸ்தம் பண்ணோம்னு சொன்னா நீங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு வச்சுல பேசணும். நீங்க பெரிய மனுஷங்க ரெண்டு பேரும் பேசிக்கின்னு இதெல்லாம் நீ அவனுக்கு குத்துற, அதெல்லாம் அவனுக்கு குத்துற அப்படின்னு சொன்னா ஸோ இது லாஜிக்கலா இருக்கு இல்லையா? யூரோப்பியன் யூனியன் எதுக்கு குறுக்க வந்து நிற்கிறாங்க, எங்களையும் கூப்பிட்டு உட்கார வை, எங்களையும் கூப்பிட்டு பேச வை அப்படின்னு. இப்போ அவங்களுடைய ரெலவன்ஸ் அப்படின்றது ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு. அடுத்தது அசிங்கப்பட்டு போயிருக்காங்க. அதனால தான் வந்து அந்த டிராகோன் ஆகட்டும் இல்லை அந்த மார்க் ரெட் ஆகட்டும் இந்த மாதிரி வந்து எப்படியாவது சண்டையை தொடர்ந்து நடத்தணும் அப்படின்னு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. putin ரொம்ப அழகாக சொல்லியிருக்காரு, ஏன் வந்து உக்ரைனை சேர்த்துக்கல ஆர் யூரோப்பியன் யூனியனை சேர்த்துக்கல அப்படின்னா அவங்க என்ன பண்ண போறாங்க? சண்டையை நிறுத்தணுன்றது அவங்களுக்கு எய்மே கிடையாது. நாம தோத்துட்டோம், ரஷ்யாவை வந்து டிஃபீட் பண்ண முடியாது அப்படின்ற ரியாலிட்டியை அவங்களால ஒத்துக்க முடியல. அடுத்தது அந்த 28 பாயிண்ட் கொடுத்தாரு இல்லையா ட்ரம்ப், இதுல நாங்கள் வந்து மாடிஃபிகேஷன் கொண்டு வரோம், இதை சேஞ்ச் பண்ணுங்க, அதை எடுங்கோ அப்படின்னு சொல்றது எல்லாமே இந்த பிளானை ஒன்றும் இல்லாமல் பண்ணணும், சண்டையை நிறுத்தக்கூடாது, தொடர்ந்து நடத்தணும் அப்படின்றதுக்காக தான் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இதை அலோவ் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. கூடவே ரஷ்யாவில் என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க, European Union or European nations எங்களோட சண்டைக்கு வரதா இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் சண்டை சீக்கிரமாக முடிஞ்சிடும், அதுக்கப்புறம் பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு யாரும் இருக்க மாட்டீங்க. இது எம்டி த்ரெட்டு கிடையாது. யூரோப்பியன் யூனியனில் உட்காந்து நாங்கள் வந்து கடைசி வரைக்கும் ஆதரவு கொடுப்போம். இத்தாலியில் அந்த டிராகோன் வந்து இத்தாலியை சார்ந்தவர், இப்போ NATO அட்மிரலாக இருக்கார். அவர் தான் வாயை விட்டார், நாங்கள் ப்ரீஎன்டிவ் ஸ்ட்ரைக் பண்ணுவோம் அப்படின்னு. வேற Italian prime minister Giorgia Meloni அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, உக்ரைனுக்கு நாங்கள் கடைசி வரை ஹெல்ப் பண்ணுவோம். கடைசி வரைக்கும்னா இது வரைக்கும் உக்ரைன் ஒன்றும் இல்லாமல் போகிறதுக்கு வரைக்குமா? இப்போ அந்த நாட்டுக்கு உதவிகள் செய்யணும் அப்படின்னும் போது அங்கேயே உட்கட்சி குழப்பம் மாதிரி ஆட்சியில் குழப்பம். மத்தியோ சல்வேனி அவர் சொல்லிட்டார், இது பாருங்க இதெல்லாம் வேலைக்கு ஆகாது அப்படின்ன உடனே அந்த ப்ரப்போசலையே அடுத்த வருஷம் வரைக்கும் தள்ளி வச்சிருக்காங்க. நீங்கள் வந்து ரஷ்யாவோட சண்டையை தொடர்ந்து நடத்தணும் அப்படின்னா யாருக்காக இந்த சண்டையை நடத்துறீங்க? இப்போ இந்த சண்டை தொடர்ந்து நடக்க நடக்க இந்த அலாஸ்கா பேச்சுவார்த்தைக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ரஷ்யா ரொம்ப விகரசாக ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப குயிக்காக இந்த 3.5 வருஷத்துல இல்லாத அளவுக்கு இப்போ வந்து ரொம்ப வேகமாக அவங்க உக்ரைன் பகுதிகளெல்லாம் கேப்சர் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த டோன்பாஸ் பகுதியில் 20% இப்போ உக்ரைன் வசம் இருக்கின்றது. ஆனால் அமெரிக்கன் ப்ரப்போசல் படி அந்த 20% நீங்கள் வச்சிருக்கிறதையும் சேர்த்து கொடுத்துருங்க ரஷ்யாவுக்கு, அப்படித்தான் இருக்கு. இது நடுவில் அந்த ரஷ்யாவோட பணத்தெல்லாம் ஃப்ரீஸ் பண்ணி வச்சிருந்தாங்க இல்லையா, இது அமெரிக்கா தரப்பில் கூட ஃப்ளிப் ஃப்ளாப் இப்படி அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து திட்டவட்டமாக சொல்லிட்டாங்க, இல்லை இல்லை ரஷ்யன் பணத்தெல்லாம் எடுக்கிறதுன்றத பேச்சே கிடையாதுன்ட்டாங்க. அதே மாதிரி யூரோப்பியன் கமர்ஷியல் பேங்க் அவங்க சொல்லிட்டாங்க, என்னங்க உக்ரைனுக்கு வந்து லோன் கொடுக்கணும், கொலாட்ரல் எங்கன்னு கேட்டால் அது ரஷ்யாவோட பணம், இல்லை இல்லை அது வந்து அகெயின்ஸ்ட் அவர் மேண்டேட், அந்த மாதிரிலாம் நாங்கள் பண்ண முடியாதுன்னு திட்டவட்டமாக அவங்களும் சொல்லிட்டாங்க. இது நடுவில் உக்ரைனில் அந்த நேஷனல் ஆன்டி கரப்ஷன் பீரோ ஒவ்வொரு தலையாக உருண்டு நிற்குதுங்க. ஜெலன்ஸ்கி நாம எஸ்கேப் ஆனால் போதும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காரு. ஜெலன்ஸ்கி மாட்டினார்னா யூரோப்பியன் யூனியனில் ஆல்ரெடி ஒரு அஃபிஷியல் மாட்டியிருக்காருங்க, இன்னும் எத்தனை பேர் மாட்ட போகிறாங்கன்னு தெரியாது. அதனாலேயே வந்து எதுக்குங்க இதெல்லாம் நீங்கள் சண்டையை நிறுத்திக்கின்னு அப்புறம் நீங்கள் வந்து விசாரணை கமிஷன் சொல்றீங்க, நாங்கள்லாம் மாட்டினோமா, இப்படி கூட ஒரு வெஸ்டட் இன்ட்ரெஸ்டாக இருக்கலாம் யூரோப்பியன் யூனியனில் இருக்க அன்எலெக்டட் லீடர்ஸ்க்கு. சரி, ரஷ்யாவை வந்து எந்த தைரியத்தில் நீங்கள் தோக்கடிக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்க? இன்னைக்கு ஒரு சின்ன ஒரு உதாரணம் பார்ப்போம். இந்த போரே கிளாஸ் சப்மரீன் அப்படின்ற ப்ராஜெக்ட் 955 அப்படின்னு சொல்லுவாங்க.
இது வந்து stealth submarine, stealth fighter jet 5th generation நம்ம பார்த்துருக்கோம். இது வந்து ஸ்டெல்த், இது நியூக்ளியர் பவர்டு சப்மரின். கண்டுபிடிக்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். சரி, அந்த நியூக்ளியர் சப்மரினை வச்சு என்ன பண்ண போறீங்க அப்படின்னா, இப்போ தான் வந்து அவங்க இதுக்கு முன்னாடி இருந்த டைஃபோன் கிளாஸ் அதெல்லாம் விட்டுட்டு அதுக்கு பிறகு இந்த போரே கிளாஸ் எடுத்துகிட்டு வராங்க. அடுத்த 5 வருஷத்தில் வந்து ஒரு 14 சப்மரின் நேவியில் இண்டக்ட் பண்ணோம் அப்படின்னு பிளான் வச்சுருக்காங்க. இதனுடைய அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, இது கேரி பண்ணுற SLBM, submarine launched ballistic missile, Bulava, இந்த ரெண்டும் சேர்ந்தது வந்து ஒரு டெட்லி காம்பினேஷன். நண்பர் ஒருத்தர் சொல்லியிருந்தார், என்ன சார் நீங்கள் வந்து ரஷ்யா இந்த மாதிரி ஆயுதங்களெல்லாம் தயாரிக்குது, அணு ஆயுதங்கள் அழிவு ஆயுதங்கள் அப்படின்னும் போது அதை போய் பெருசாக பேசிட்டு இருக்கீங்களே அப்படின்னு. ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், அப்போ அமெரிக்கா மட்டும்தான் வந்து அந்த அணு ஆயுதங்கள் இன்னும் இன்னும் அட்வான்ஸான ஆயுதங்கள்லாம் வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்போ அதுக்கு ஒரு கவுண்டர் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? இன்னைக்கு இந்த உலகத்திலேயே அணு ஆயுதங்களாகட்டும் இல்லை வந்து இந்த கெமிக்கல் வெப்பன்ஸ் ஆகட்டும், இதெல்லாம் மற்ற நாடுகள் மீது போட்ட ஒரே நாடு அமெரிக்கா. ஆனால் அவங்க தான் வந்து அமைதியின் காவலன், நாங்கள் தான் வந்து அமைதிக்காக முயற்சி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இந்த ஹிட்லரை தோக்கடிச்சதுல மிகப்பெரிய பங்கு சோவியத் ரஷ்யாவுக்கு. ஆனால் அவங்கள யாரும் அமைதியின் காவலர் அப்படின்னு சொல்றதில்ல, ரஷ்யா is aggressor அப்படின்லாம் பேசிட்டு இருக்காங்க. ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் உக்ரைனை முழுசா பிடிக்கணுன்றது அவங்களுடைய எண்ணம் கிடையாதுங்க. ஏன்னா முழுசா பிடிச்சிட்டாங்கன்னு சொன்னா அதுக்கப்புறம் நாளைக்கு எந்த விதமான ஹோல்டும் கிடையாது. பாதி உக்ரைன் மிச்சம் இருக்க வரைக்கும் தான் சரி ரைட்டுப்பா, இனிமேல் நீயும் அங்கே வராத நானும் அங்கே வராத அப்படின்னு சொல்லலாம். உக்ரைனை முழுசா அவங்க முழுங்கிட்டாங்கன்னு சொன்னால் அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக NATO வில் என்ன பண்ணுவாங்க, போலந்துலேருந்து சுற்றி எல்லாத்தையும் கொண்டு வந்து நிறுத்திடுவாங்க. அந்த பார்கெனிங் பவர் அப்படின்றது குறைஞ்சி போயிடும். ஸோ ரஷ்யாவுக்கு வந்து உக்ரைனை முழுசாக முழுங்கணுன்ற எண்ணம் கிடையாது. ஆனால் நீங்கள் சண்டையை தொடர்ந்து நடத்திக்கினே இருந்தீங்கன்னா அதுதான் நடக்க போகுது. இந்த போரே கிளாஸ் சம்மரின் இது வந்து 24,000 டன், அது 170 மீட்டர். இதில் பார்த்தீங்கன்னா புலாவா கிளாஸ் மிசைல்ஸ் 16 டியூப் இருக்கும். அதில் மொத்தம் 16 மிசைல் அதில் வைக்கலாம். அண்டு இது எப்படின்னா அண்டர் வாட்டர், தண்ணிக்குள்ளே இருக்கும்போது அந்த மிசைலை லான்ச் பண்ணும். மேலே வந்து தான் லான்ச் பண்ணணுன்றது கிடையாது. தண்ணிக்குள்ளேருந்து லான்ச் பண்ணும்போதும் எப்படின்னா முதல்ல அந்த கம்ப்ரஸ்டு ஏர் அந்த டியூப்லேருந்து அந்த இதை வெளில தள்ளிடுவாங்க. வெள்ள கடலுக்கு வந்த பிறகு அங்கேருந்து அது ஃபயர் ஆகிட்டு மேலே வரும் அந்த புலாவா மிசைல்ஸ். சரிங்க, இந்த மாதிரி எல்லா நாடும் தான் வச்சுக்கிறாங்க, சப்மரீன் வச்சுக்கிறாங்க, மிசைல் வச்சுக்கிறாங்க அப்படின்னா இங்கே இருக்கிறது தான் விஷயம். இந்த MIRVன்னு சொல்லுவாங்க, அதாவது multiple independently targetable reentry vehicle அப்படின்னு சொல்லிட்டு அதை இப்போ கொஞ்சம் மாற்றி மார்வுன்னு சொல்கிறாங்க. என்னன்னா மெனுவரபிள் ரீஎன்ட்ரி வெஹிக்கிள் அப்படின்னு சுருக்கமாக சொல்கிறேனே. ICBM அப்படின்றது போகும்போது தான் வந்து ஃபியூலில் இருக்கும், அதுக்கப்புறம் அது ரீஎன்ட்ரி ஸ்டேஜில் ஃபியூலில் இருக்காது. அந்த ஏற்கனவே இருந்த ஸ்பீடு, அதுக்கப்புறம் அந்த கிராவிடேஷன் புல், இதில் வந்து டார்கெட்டை போய் ஹிட் பண்ணுவாங்க அது. ஸோ திரும்பி கீழே வரும்போது மேனுவர் பண்ண முடியாது. ஸ்பீடுன்றது வந்து என்ஆர்எம் ஸ்பீடாக இருக்கும். ஏன்னா அந்த புவியீர்ப்பு விசையில் வேறு அது வேகமாக வருது இல்லையா.
குறைஞ்சபட்சம் மேக் 10லேருந்து மேக் 27, மேக் 28 வரைக்கும்லாம் வந்து டிபெண்டிங் அப்பான் அந்த மிசைல் அதனுடைய ஸ்பீடு இருக்கும். இந்த புலாவா மிசைலுடைய வெயிட் வந்து 36 டன் லான்ச் பண்ணும்போது. ஆனால் அந்த புலாவால பார்த்தீங்கன்னா அந்த நோஸ்கோன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில் வந்து அந்த மார்வ் மேனுவரபிள் ரீஎன்ட்ரி வெஹிக்கிள் அப்படின்னு 6லேருந்து 10 இருக்குமா. இந்த மார்வு அந்த 6லேருந்து 10 வருது இல்லையா, இதில் வந்து டீகாயும் இருக்கும், ஒன்றுமே இல்லாமல் சும்மா ஒரு டம்மியாகவும் இருக்கும், குண்டு இருக்கிறதும் இருக்கும். அந்த குண்டு வந்து 100 to 150 megaton அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மார்பு இருக்கு இல்லையா, அதில் கொஞ்சோண்டு ஃபியூல் இருக்கும். அந்த ஸ்டேஜில் ரீஎன்ட்ரி கீழே வர நேரத்தில் அதால் மேனுவர் பண்ண முடியும். ஸோ நீங்கள் வந்து ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம், இந்த பேட்ரியாட் இதெல்லாம் வச்சு அதை டார்கெட் பண்ணுறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஒன்று ஸ்பீடு அதிகம், அடுத்தது மேனுவர் பண்ணும், அது ரேண்டம் மேனுவரும் அதில் அடங்கும். அப்போ என்ன ஆகும், நார்மலாக இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் எல்லாமே இந்த ICBM வரும்போது அதுக்கு ஃபியூல் கிடையாது, அப்படியே செட் ட்ராஜெக்டரி, அதனால் அது ஸ்பீடெல்லாம் கால்குலேட் பண்ணி அங்கே போய் இடிக்கணும் அப்படின்னு போவோம். நார்மலாக ஒரு ICBM வருதுன்னா குறைந்தபட்சம் 2லேருந்து 4 ஆன்டி மிசைல் சிஸ்டம் அனுப்புவாங்க. ஆனால் இதை நீங்கள் ப்ரெடிக்ட் பண்ண முடியாது, வந்துட்டே இருக்கும், திடீர்னு ரேண்டமாக அப்படியே கொஞ்சம் வளைஞ்சு போயிடும். அதனால் இதை ஹிட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இப்போ சொல்லுங்க, ஒரு போரே கிளாஸ் சப்மரீன்ல 16 மிசைல் இருக்கு, ஒவ்வொரு மிசைல்லையும் மேக்சிமம் 10 மார்பு இருக்கு அப்படின்னு சொல்லும்போது நீங்க ஒரு நியூக்ளியர் சப்மரீன் அனுப்பி அதுலேருந்து 16 மிசைலையும் லான்ச் பண்ணீங்கன்னு சொன்னா 160 மார்வ் இதை நீங்க டார்கெட் பண்ணணும். அப்போ அதுக்கு எத்தனை ஆன்டி மிசைல் சிஸ்டம் அனுப்பணும்? மினிமம் 2ன்னு வச்சா கூட 320 ஆன்டி மிசைல் சிஸ்டம் நீங்க அனுப்பணும். அதுவும் ஹிட் பண்ண முடியாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன்ல. இது அந்த புலாவா மிசைல்ல மட்டும் இல்லை, ஆல்ரெடி இந்த மாதிரி நிறைய மிசைல் சிஸ்டம் ரஷ்யா தயாரித்து வச்சிருக்காங்க. இதையெல்லாம் யூரோப்பியன் யூனியன் எப்படி இன்டர்செப்ட் பண்ணுவாங்க? அமெரிக்கா இல்லாமல் NATO கிடையாது. அமெரிக்கா சண்டையை நிறுத்தணும்னு சொல்றாங்க, ஆனா யூரோப்பியன் யூனியன் நாங்கள் சண்டையை நிறுத்த மாட்டோம்னு சொல்றாங்க. அப்போ நாளைக்கு அமெரிக்கா வந்து இல்லைங்க எங்களால் எந்த ஹெல்ப்பும் பண்ண முடியாது, நாங்கள் உங்களோட சேர முடியாது அப்படின்னு சொன்னால் நாங்கள் மட்டும் தனியாக சண்டை போடுறேன் அப்படின்ற தைரியமோ இல்லை சண்டையை நடத்தக்கூடிய திறமையோ யூரோப்பியன் யூனியனுக்கு இருக்குதா? அப்புறம் ஏன் இப்படி சண்டையை வளர்த்து விட்டுனுக்கிறீங்க நீங்கள்? இல்லைங்க ரஷ்யா வந்து நாளைக்கு நேட்டோவையே முழுங்கிரும், யூரோப்பையே முழுங்கிரும் அப்படின்னா நீங்கள் தானே வந்து அந்த NATO அப்படின்றத ரஷ்யாவுடைய வாசப்படி வரைக்கும் கொண்டு போனீங்க. அவங்க ஏதாவது பண்ணாங்களா? இல்லை போலந்து, ஹங்கேரி இவங்கெல்லாம் வந்து சோவியத் யூனியனாக இருக்கும்போது நட்பாக இருந்தாங்க, அப்புறம் வெளில போயிட்டாங்க, மறுபடியும் அவங்கள எங்களோட இன்ஃப்ளூயன்ஸில் கொண்டு வரணும்னு ஏதாவது பண்ணாங்களா அவங்க? இன்னைக்கு அந்த மீட்டிங்கில் என்ன முடிவெடுக்க போகிறாங்க அப்படின்னு தெரியல. என்ன முடிவெடுத்தாலும் அமெரிக்கா எடுக்கின்ற முடிவு தான் ஃபைனல், அதை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்வதற்கு யூரோப்பியன் யூனியனுக்கு தைரியம் இருக்கா? எக்கனாமிக்கலாகவும் சொல்ல முடியாது, மிலிட்ரி ரீதியாகவும் வந்து இவங்களை யூஎஸ்ஐ விட்டுட்டு தனியாக ஃபங்க்ஷன் பண்ண முடியாது. அப்புறம் எந்த தைரியத்தில் இந்த மாதிரி இவங்க உடறிட்டு திரியிறாங்கன்னு தெரியல. எல்லாமே வார் மாங்கர்ஸ். சொல்லப்போனால் இந்த சண்டையெல்லாம் தொடர்ந்து நடத்தணும் அப்படின்றது சீனாவுக்கு தான் வந்து அட்வான்டேஜ். அப்போ சீனா நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் யூரோப்பியன் யூனியன்ல இருக்கவங்கலாம் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்களா? அநேகமாக இந்த கிறிஸ்மஸுக்கு முன்னாடி இந்த பேச்சுவார்த்தைகள், அமைதி ஒப்பந்தம் ஒரு பெரிய முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒன்று சைன் பண்ணி ஆகணும். அப்படி இல்லை அப்படின்னா யூரோப்பியன் யூனியன் அவங்களுடைய டெத் வாரண்ட்டை அவங்களே சைன் பண்ணிக்கணும். என்ன நடக்க போகிறது அப்படின்றது இன்னும் கொஞ்ச நாளில் தெரிஞ்சிடும் நண்பர்களே. ஆல் செட் அண்ட் டன், இந்த putin அவர்களது வருகை அப்படின்றது வந்து எனார்மஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நமக்கு கிரியேட் பண்ண போகுது. Su-57 வாங்கினா என்ன சார், நமக்கு தானே காசு செலவு அப்படின்னு சொல்லலாம். அதனுடைய spin off benefits, technology transfer, அதன் மூலமாக நம்மளுடைய இண்டேஜினஸ் கெப்பாசிட்டி அதை நம்ம இன்க்ரீஸ் பண்ண முடியும். நாமளே ஜெட் என்ஜின் தயாரித்து இந்த மல்டி ரோல் கம்பாட் ஏர்கிராஃப்ட்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி நாமளே வந்து டிசைன் அண்ட் ப்ரொடக்ஷன் லெவலுக்கு போக முடியும் ஜெட் என்ஜினோட. இதை மற்ற நாடுகளுக்கு விற்க முடியும். ஸோ இப்போ வந்து நம்ம சுகோய் 57 வாங்குகிறோம் அப்படின்னு சொன்னால் அது இன்வெஸ்ட்மெண்ட்டாக தான் பார்க்கணுமே தவிர எக்ஸ்பெண்டிச்சராக பார்க்கக்கூடாது. அண்டு அந்த மாடுலர் நியூக்ளியர் ரியாக்டர், இது வந்து மோடி அவர்கள் ரொம்ப நாளைக்கு முன்னாடி அந்த ப்ரப்போசலை கொண்டு வந்தார். இது வந்து அமலுக்கு வந்தது அப்படின்னு சொன்னால் முக்கியமாக இந்த ஏஐ டெவலப்மெண்ட் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து பவர் ரொம்ப தேவை. இன்னைக்கு அதுதான் நமக்கு ஒரு பெரிய கன்ஸ்டன்ட்டாக இருக்குது. ஆனால் இது வந்தது அப்படின்னா ரைட்டுங்க, நீங்கள் என்ன ஒரு ஏஐ சென்டர் வச்சுருக்கீங்களா, உங்களுக்குன்னு எக்ஸ்க்ளூசிவாக ஒரு மாடுலர் நியூக்ளியர் ரியாக்டர் கொண்டாந்து வச்சிடுறோம், நீங்கள் வந்து உங்கள் வேலையை ஆரம்பிங்க அப்படின்னு கொண்டு போகலாம். சீனா இன்னைக்கு வேகமாக போயிட்டு இருக்காங்க. சிப்பு இல்லாட்டாலும், ஹை எண்ட் சிப் இல்லாட்டாலும் கொஞ்சம் மிட் எண்டு லோ எண்டு அதை வச்சு அவங்க மேனேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. காரணம் என்னன்னா பவர் அவங்களுக்கு வந்து இன் அபண்டன்ஸ் கிடைக்குது. ஸோ அதுக்கும் இந்த மாடுலர் நியூக்ளியர் ரியாக்டர் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனால் வழக்கம் போல இங்கே பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. பார்த்தீங்களா வந்து இதெல்லாம் வந்து பொல்யூஷன் ஆகும், வந்து கதிரியக்கம் அதுவாக்கம் இதுவாக்கம் அப்படின்னு ஒரு கும்பல் கத்த ஆரம்பிக்கும். அந்த கும்பலெல்லாம் நாட்டுக்கு எதிராக கத்தினுக்கிறாங்க அப்படின்றத நாம புரிஞ்சுக்கணும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறம் யூரோப்பியன் யூனியன் மாதிரி தான் நாமளும் வந்து ஒன்றும் இல்லாமல் போயிட்டு இருக்கணும் நண்பர்களே. மீண்டும் அடுத்த பதில் சந்திப்போம். வணக்கம்.